ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனை அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forever. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினம் நண்பர்களே. அடுத்த சதுர்த்தி வந்து விநாயகர் சதுர்த்தி. இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்துல வந்து ஏழுக்கு அதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால மிகச்சிறந்த யோகம் நண்பர்களே. இது ஏழுக்கு ஏழாம் இடத்துல வந்து ஏழு கூடியவன் ஆட்சி பலமே பெற்றுள்ளார். ராசி அதிபதி சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ராசியிலேயே சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய நல்ல யோகமும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு உங்க தந்தை மூலமாக நல்ல ஒத்துழைப்பு, நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒத்துழைப்பு நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நீங்க வேற லெவல்ல தந்தை மூலமாக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாக இருக்கிறது. மேலும் எந்த பொருட்களை நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட உங்களுக்கு ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீண்ட தூரம் போகணும், நீண்ட தூரம் வந்து டிராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய மனசுல உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்க இன்னைக்கு நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. உங்க முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் மேக்சிமம் நிறைய விஷயங்களை சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய குருமார்கள், உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆலோசனைகள் இன்னைக்கு மாணவர்களுக்கு நல்ல தெளிவை ஏற்படுத்தும். மேலும் கற்றல் திறனில் மட்டும் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பெறணும்னு அவசியம் இல்லைங்க. சொசைட்டிலும் உங்களுக்கு நல்ல மதிப்புகளை பெறுவதற்கு இன்றைய தினம் உங்களது குருமார்களுடைய ஆலோசனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மன தெளிவை உண்டாக்கக்கூடியதாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஆலோசனைகள் இன்றைய தினம் அனுபவமிக்கவர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்காக சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். அதற்காக நீங்கள் வந்து உங்களது ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிற முயற்சிகளை மேற்கொள்வது தப்பு கிடையாதுங்க. குடும்பத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மனசுல மட்டும் நீங்க பாசிட்டிவ் எண்ணங்களோடு செயல்படுங்க. மனசுல நம்மளால முடியாது அப்படின்ற மாதிரி தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இன்னைக்கு நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உணவு கட்டுப்பாடும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் ரொம்ப தூரத்துக்கு போகணும் அப்படின்னு நீண்ட பயணத்துக்கு நீங்க பிளான் பண்றதுனால இந்த தினம் நீங்கள் ஆரோக்கியமும் சக்தியையும் நீங்கள் வந்து அதிகமாக நல்ல சிறப்பான வகையில் பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அது உங்களுக்கு இயல்பாக இன்னைக்கு நல்லாவே இருந்தாலும் சின்ன சின்ன ஆரோக்கியத்திற்காக செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம் நண்பர்களே. ஆனா சக்திகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. பிஸியான ஷெட்யூல் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். அதனாலும் நீங்கள் வந்து சிறப்பாக உங்க பணிகளை செய்து களைப்பை எல்லாம் எளிதில் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. ஆனா நீங்க பிளான் பண்றதுல கொஞ்சம் ப்ராக்டிக்கலா இருக்கணுங்க. நடைமுறைக்கே ஒத்து வராத சில பிளான்களை நீங்க பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது. அதனால என்ன ஆகும்னா செலவுகள் தான் அதிகமாகும். ஸோ உங்க திட்டமிடலை வந்து நீங்க கரெக்டாக கொண்டு போக வேண்டியது ரொம்ப அவசியம். நடைமுறைக்கு எது சாத்தியமோ அதை நீங்க யோசிச்சு செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே வந்து மாலை நேரத்துல வந்து ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நண்பர்கள் உறவினர்கள் வருகையின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு மாலை நேரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு எந்த குறையும் இல்லைங்க. ஆனா ஆயுசு தான் கொஞ்சம் கம்மிங்க. உங்க ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். போதுமான நேரத்தை உங்க காதல் வாழ்க்கைக்காக நீங்கள் இன்றைய தினம் செலவிட முடியாமல் போகலாம் நண்பர்களே. வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரமும் நீங்கள் கிடைத்தால் அதை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை நீங்க பிளான் பண்ணி முன்னாடியே முன்கூட்டியே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஓய்வு நேரங்கள் தான் பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. எந்த நேரம் ஓய்வு கிடைத்தாலும் இந்த வேலையில செய்யணும் அப்படின்ட்டு ப்ரீ பிளானடாக இன்னைக்கு ஒர்க் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை மட்டும் இல்லை, மற்ற விஷயங்களையும் நீங்கள் வந்து மனதிற்கு பிடித்தபடி செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாங்க. அலுவலக பணியில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறதுனால கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையும் பாதித்து வந்திருக்கலாம். உங்க வாழ்க்கை துணை கூட பேசக்கூட முடியாத சூழ்நிலைகள் உங்க அலுவலக பணிகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அந்த பாதிப்புகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து நீங்கள் ரொமான்டிக்காக பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அது உங்க குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை அமைத்து தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அமைத்து பெறுவதற்கு இப்பொழுது உங்களுக்கு நல்ல சூழல் இருக்கிறது நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்துடன் அல்லது நண்பர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க எங்கேயாவது ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா, குடும்ப உறுப்பினரோட ஷாப்பிங் போறீங்க அப்படின்னா நீங்க வந்து அவசரப்பட்டு வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி சரி சிக்கி கொண்ட மாதிரி ஒரு உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த அளவுக்கு ஷாப்பிங்ல இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் வந்து செலவாகலாம். அல்லது செலவுகள் பணம் சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இன்னைக்கு ஷாப்பிங் போறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. இதை தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ப்ரீ பிளானடாக போறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இல்லைன்னா நீங்க ஷாப்பிங் போறதுனால சில சிக்கல்கள்ல சிக்கிக்கிங்க நண்பர்களே. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. இந்த தினம் ப்ராக்டிக்கலா நீங்க திங்க் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. தந்தை மூலமாக நல்ல ஒத்துழைப்பு இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னா அதற்கான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யலாம். மனசுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கக்கூடிய முயற்சிக்கு எந்த அளவுக்கு முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மன தெளிவுகள் ஆசிரியர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்கள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்க. இன்றைய தினம் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்கள் தந்தை வழியில் கிடைக்குங்க. உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக தந்தை வழி உறவுகள் மூலமாக அதிகமான ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் போகணும் ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல அதிகமாக இருக்கும். ஒத்துழைப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பயணங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குருமார்கள் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக நல்ல தெளிவு உண்டாகும். நீங்கள் யார் வந்து குருமார்களாக ஏற்றிருக்கீங்களோ அவங்ககிட்ட இன்னைக்கு நீங்க போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு மன தெளிவு உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரும். அதை நீங்க உணரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இந்த தினம் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கு. எனவே முயற்சிக்கு தவறாதீங்க. சோம்பலாக சும்மாக இருக்காதீங்க. முயற்சித்துக் கொண்டே இருங்க. நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு திறக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் மனசுக்கு ஆசைப்பட்ட சில விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் முன்னேற்ற முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.